ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து வீட்டை மீட்டு கொடுத்துறாரு. வீட்டை மீட்டு கொடுத்துறது இல்லாமல் வந்து அங்கே வந்து மயில் வாகனம், நம்ம ரேவதி எல்லாமே வந்து காளியம்மா கிட்ட மாட்டிக்கிறாங்க. காளியம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே சோகமாக வீட்டுக்கு வராங்க. என்னடா ஒரு திட்டம் கூட பழிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்படி வரும்போது வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து என்ன செய்ய போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் கூடிய சீக்கிரமே வந்து கார்த்தியை பற்றின உண்மையும் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வரப்போகுது. அப்படி சாமுண்டீஸ்வரிக்கு வந்து கார்த்தியை பற்றின உண்மை தெரிய வந்தால் என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திக் அங்கே வந்து பார்க்க காளியம்மா வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த சமயம் ஒரு கைத்தட்டல் சத்தம் கேட்க கார்த்திக் மயில் வாகனம் திரும்பி பார்க்கிறாங்க. திரும்பி பார்த்தால் காளியம்மா கைத்தட்டி சிரிக்கிறாள். ஒரு பக்கம் நீங்கள் தான் இப்படி வந்திருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு சொல்லி பேசி கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு அதாவது இந்த எபிசோடு தான் 2 நாளாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு என்னன்னு பார்த்தா வந்து பாட்டி வந்து கோவிலில் இருக்கிற 2 பேர்த்தையும் பார்த்துருவாங்க. அப்போ வந்து கார்த்திக் கிட்ட அதை சொல்லி வந்து கார்த்திக் தேடி வரும் ஆட்கள் கோவிலுக்குள் தான் இருப்பார்கள் என்ற சந்தேகம் பாட்டிக்கு வர அவர்கள் கார்த்திக்கு தகவல் கொடுக்கின்றனர். கார்த்திக்கும் கோவிலுக்குள் வர பரமேஸ்வரி பாட்டியின் சந்தேகம் உண்மையாகிறது. கார்த்திக் தேடும் ஆட்கள் அந்த கோவிலுக்குள் தான் மறைந்திருக்கிறார்கள். அவர்களை மடக்கி பிடித்து கார்த்திக் பஞ்சாயத்தில் ஒப்படைக்கிறார். அவர்கள் மூலம் சிவனாண்டி மற்றும் காளியம்மா ஆகியோர் மாட்டிக்கொண்டனர். சாமுண்டீஸ்வரி வீட்டை இவர்கள் தான் ஏமாற்றி எழுதியிருக்கிறனர் என்பது தெரிய வரும். இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என அனைவரும் சாமுண்டீஸ்வரியிடம் கேட்க அதற்கு சாமுண்டீஸ்வரி இப்போதைக்கு எதுவும் வேண்டாம் என சொல்லிவிடு. இதனைத் தொடர்ந்து சிவனாண்டியும் காளியம்மாவும் வருத்தப்படுகிறாங்க. ஐயோ இந்த இதுலையும் நம்ம தோத்துட்டோமே சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நல்ல வாய்ப்பை மிஸ் செஞ்சிட்டோமே என இருவரும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கார்த்தி எப்படியாவது மாட்டிவிட வேண்டும், அவனின் உண்மை முகத்தை காட்ட வேண்டும், ராஜசேதுபதியின் பேரன்தான் கார்த்திக் என்ற உண்மையை அனைவரும் தெரிய வேண்டும் என்ற முயற்சி சிவன் மற்றும் காளியம்மா தற்போது இறங்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் சாமுண்டீஸ்வரி மற்றும் கார்த்திக் ஆகியோர் வீட்டுக்கு வர சந்திரகலா கார்த்தியை மறைந்து கேள்வி கேட்கிறார். உனக்கும் பரமேஸ்வரி பாட்டிக்கும் என்ன சம்பந்தம், எப்படி அவங்க உனக்கு எப்போதும் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க என கேள்வி கேட்கிறார் சந்திரகலா. அதுக்கு கார்த்திக் அவங்க இந்த குடும்பத்தின் மேல் இருக்கும் அக்கறையால் தான் இதெல்லாம் செய்கிறாங்க என சப்போர்ட் பண்ணி இதனால் கார்த்திக் மீது சாமுண்டீஸ்வரிக்கு சந்தேகம் வருகிறது. பரமேஸ்வரி பாட்டிக்கு கார்த்திக் எதற்கு சப்போர்ட் என நினைக்கிறாள் சாமுண்டீஸ்வரியும் ஒரு பக்கம். இதனால் கார்த்திகை கண்காணிக்க ஒருவரையும் ஏற்பாடு செய்கிறார் சாமுண்டி. இதையடுத்து சாமுண்டீஸ்வரிக்கும் கார்த்திக் மீது சந்தேகம் வர விறுவிறுப்பான கதைக்களத்தை எட்டியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த சீரியலில் வந்து கார்த்திக் பற்றின உண்மை வந்து கூடிய சீக்கிரமே வெளிவரப்போகுது. அதுக்கு முன்னாடிங்க பாட்டி வந்து இதெல்லாம் வந்து செய்யலைன்னு சொல்லி வந்து பாட்டி அதாவது வந்து இதெல்லாம் செய்யலைன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து கார்த்தி வந்து நிரூபிக்க போகிறார். கரெக்டாக வந்து கார்த்தி நிரூபிப்பார். அந்த கார்த்தியோட உண்மையை வந்து வெளியில் வரப்போகுது. கார்த்தியோட உண்மை வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தி வீட்டை விட்டு வெளியில் போக போகிறாரு. இன்னும் தான் சூப்பரான அப்டேட்டும் காத்திருக்குங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.